tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் வடகொரியா சென்றடைந்திருக்கின்றார். வடகொரியாவில் இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயமாக நிற்கும் அவர் வடகொரியாவில் இருக்கும் ஆயுத களஞ்சியங்களினால் கவர்ந்திழுக்கப்பட்டு அங்கு சென்றிருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. வடகொரியாவில் இருந்து நீண்ட தூரம் ஏவுகின்ற பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் மற்றும் ஆயுதங்களையும் வாங்குவதற்கு அவர் அங்கு சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு நாடுகளும் பொருளாதார ரீதியாக வல்லமை படைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சந்திப்பு நடைபெறுவதாக கூறப்பட்டாலும் அடிப்படையான காரணம் ஆயுதங்களே என்றும் மேற்கில் எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யாவோ வடகொரியாவோ அவ்வாறு ஆயுத விற்பனையை செய்யவில்லை என்று கூறினாலும் கூட உக்ரைனுடைய போர்க்களத்தில் விழுந்து கிடக்கின்ற ஏவுகணைகளும் ஆளில்லா விமானங்களும் மேட் இன் வடகொரியா என்று இருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே வடகொரியாவிடம் ஆயுதம் வாங்கவில்லை என்று ரஷ்யா கூற முடியாது. இருப்பினும் வடகொரியா மீதும் ரஷ்யா மீதும் சர்வதேச தடைகள் இருக்கின்ற காரணத்தினால் இரண்டு நாடுகளுக்கும் தலைக்கு மேல் வெள்ளம் போனபின் சாணென்ன முளமென்ன என்கின்ற நிலையில் இருப்பதனால் இருவருடைய சந்திப்புகளும் இடம்பெறுகின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலில் இருக்கும் போர்க்களத்திலும் கூட இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய வீட்டை சுற்றி நடைபெற்ற சத்தியாகிரகத்தில் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் பிரதமரனுடைய வீட்டை சுற்றி போடப்பட்டிருந்த தடுப்பு காவல் வேலி சுவர்களை வீழ்த்தி உள்ளே நுழைய முயன்ற பொழுது இவர்களுக்குள் ஏற்பட்ட கைகலப்பில் கைது செய்யப்பட்டார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் கூறுகின்ற பொழுது இஸ்ரேலில் ஒரு வரலாற்று மாற்றம் வந்து கொண்டிருக்கின்றது என்றும் அந்த மக்கள் மாற்றமானது இப்போதைய இஸ்ரேலினுடைய பின்தங்கிய நிலைகளை மாற்றி புதியதொரு இஸ்ரேலை உருவாக்குவதற்கான முதலாவது மாற்ற நாள் என்றும் அவர் கூறியது பதிவாகி இருக்கின்றது. என்ன வகையில் இஸ்ரேலை திருத்தப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஆனாலும் ஆர்ப்பாட்டங்கள் சகல இடங்களிலும் வெடித்து இப்பொழுது இஸ்ரேல் தன்னுடைய படை நடவடிக்கையை லெபனான் மீது நடத்துவதற்காக திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேலிய பிரதமருடன் உரையாடி இருப்பவர் அமாஸ் ஹொஸ்டைன் என்கின்ற வெள்ளை மாளிகையினுடைய சிறப்பு ஆலோசகர். இவர் ஹிஸ்புல்லாவுடனான ஒரு போரை இஸ்ரேல் தட்டி விடுமாக இருந்தால் அந்த போரை தட்டி விடுவது மிக எளிதானது, அதை முடிப்பது மிக கடினமானது. இது நாம் நினைக்காத இடத்தில் விடயங்களை நகர்த்திவிடும், அதனால் வரப்போகின்ற ஆபத்து மிகப்பெரியதாக அமைந்துவிடும் என்றும், எனவே இஸ்ரேலை கட்டுப்படுத்தி வைத்திருங்கள், லெபனான் யுத்தம் இஸ்ரேலுக்கு பொருத்தமானது அல்ல என்று அவர் கூறியிருக்கின்றார். இதற்கான அடிப்படையான காரணம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய போர் ஆயிரத்தி முன்னூறு லெபனான் மக்களை கொன்று நூற்றி அறுபது இஸ்ரேலிய படைகளை கொன்று ஒரு மில்லியன் பேரை இடம்பெயர வைத்தது. இப்பொழுது லெபனான் நாடு உலகத்தின் மோசமான ஏழை நாடாக இருக்கின்றது. இந்த நாடினால் ஒரு போரை தாங்க முடியாது. போரை நடத்துவீர்களாக இருந்தால் யாவும் முறிந்து முழந்தாளில் அது விழுந்துவிடும். அதன் பின்னர் இந்த நாட்டை யார் காப்பாற்றுவது என்பது பெருங்கேள்வியாகிவிடும். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இந்த நாட்டை காப்பாற்ற என்று எத்தனையோ வேலை திட்டங்களை முன்னெடுத்தும் அவரினால் காப்பாற்ற முடியாமல் இருக்கின்றது. ஏனென்றால் அந்த நாட்டில் ஆட்சி முறை என்பதன் அத்திவாரமே ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமாக இருக்கின்றது. இதை ஒரு காலமும் மாற்ற முடியாது. இதனால் எவ்வளவு பணத்தை கொட்டினாலும் மாற்றம் என்பதை நிகழ்த்த முடியவில்லை. பணத்தால் லெபனானை திருத்த முடியாது என்கின்ற கவலை இருக்கின்ற வேளையில் இத்தகைய ஒரு போர் பொருத்தமற்றது என்றே கருதப்படுகின்றது. மேலும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடத்திய போரினால் இஸ்ரேலோ லெபனானோ உலகமோ கண்ட மிச்சம் எதுவும் இல்லை. இப்பொழுது செக்குமாடு சுற்றியது போல மீண்டும் செய்ததையே செய்து லெபனான் மீது ஒரு போரை நடத்துவதன் மூலமாக காணப்போவது எதுவும் இல்லை. அது முன்னர் நடைபெறாத போரும் இல்லை. அந்த போரினால் முன்னர் எதுவும் கிடைத்ததும் இல்லை. இப்பொழுது அதை நடத்தினால் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களும் உதவிகளும் பெரும் நஷ்டமாக மாற்றமடையும். அமெரிக்காவும் பொருளாதார ரீதியாக சிக்கலில் மாட்ட நேரிடும். எனவே இந்த தேவையற்ற போரை நிறுத்துங்கள் என்று அவருடைய ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் நோர்வே நாடு காசா பகுதியில் இருக்கின்ற யூஎன்ஆர்டபிள்யூஏக்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் குரோனர்களை வழங்குவதாக தெரிவித்திருக்கின்றது. நோர்வேயினுடைய அபிவிருத்திக்கான அமைச்சர் கூறுகின்ற பொழுது, இந்த போரை ஆரம்பித்து வைத்தவர்கள் மனிதர்கள் தான், எனவே இதை முடித்து வைக்க வேண்டியது கடவுள் அல்ல மனிதர்கள் தான் என்றும் கூறியிருக்கின்றார். எப்படி முடிப்பது என்பது தெரியவில்லை. அதை முடிப்பதற்கான பணியை ஆரம்பிக்காவிட்டால் உலகம் ஒன்றும் தெரியாதது போல இப்படியே தொடர்ந்து நடித்து கொண்டும் இருக்க முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர்களில் மேற்கு நாடுகள் ஏதோ தவ புதல்வர்கள் போலவும் கடவுளின் அருள் பெற்ற குழந்தைகள் போலவும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது பற்றி ஜெர்மனியினுடைய தத்துவவியலாளர் ஜோஹின் ஹெபாமா இன்று அவருக்கு தொன்னூற்றி ஐந்தாவது வயது. அவர் கூறுகின்ற பொழுது, இந்த ஆயுதங்களை எல்லாம் உக்ரைனுக்கு அள்ளி வழங்கியது மேற்கு நாடுகள் தான். இந்த நெருப்பை மூட்டிவிட்டு நமக்கு பொறுப்பில்லை என்று கூற முடியாது. தார்மீக பொறுப்பை மேற்கு நாடுகளும் ஏற்க வேண்டும். உலக யுத்தம் வரக்கூடிய அச்சத்தின் விளிம்பில் நிற்கின்றோம். இந்த அச்சத்தை உருவாக்குவது இந்த ஆயுதங்களே. போரை முடிய விடாமல் போரை நீட்டித்து செல்வதற்கான ஆயுதங்களை வழங்கி கொண்டு இருக்க இருக்க என்ன நடைபெறும்? ஒவ்வொரு நாளும் மக்கள் இறப்பு அதிகரித்துக் கொண்டு செல்லும், அழிவும் அதிகரித்துக் கொண்டே செல்லும். இதனுடைய முடிவு முழு உலகத்திற்கும் பாதகமாக அமையும். எனவே மேற்கு இதை பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனமாகிய யூஎன்ஆர்டபிள்யூஏ அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. கடந்த ஆறு வார காலங்களில் மட்டும் காசாவினுடைய தென்புலத்தில் இருந்து ஒன்று தசம் மூன்று மில்லியன் பேர் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றது. மேலும் அறுபத்தி ஐயாயிரம் பேர் இடம்பெயர்வதற்காக காத்திருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. யுத்த நிறுத்தம் சரியான முறையில் வரவில்லை, தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் இந்த அவலம் தொடர்வதாகவும் அது தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலஞ்சாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.